காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவர் கல்கத்தா சென்ற இடத்திலே அவரை கவிஞர்களின் தலைவர் என்று போற்றுகின்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் சந்திக்கிறார். அது பற்றி நேற்று நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த சந்திப்புக்கு பின்னே அப்படி என்ன பெரிய சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக பெரியவர் அறிஞர் பெருமக்களை சந்திக்கும் பொழுது அவர்களோடு உரையாடுவதிலே ரொம்ப அளவில்லாத சந்தோஷம் அடைவார். ஏன்னா அவர்களிடமிருந்து நிறைய கிரகித்துக் கொள்வதற்கு விஷயங்கள் கிடைக்கும். பல புதிய புதிய தகவல்களை, செய்திகளை அவர் கேட்டு தெரிந்து கொள்வார். தான் ஒரு மடாதிபதி, எல்லாவற்றையும் துறந்து விட்டவன் என்றாலும் கூட அறிவாற்றல் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, அதற்கு எல்லை கிடையாது. ஆகையினால எல்லா விதமான செய்திகளையும் தெரிந்து கொண்டு இந்த உலகம் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்வை வடிவமைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது தான் நல்ல மனிதனுக்கு ஆறாம் அறிவு அருளப்பட்டதற்கான காரணமே. அதனால அவரை சந்தித்த பல அறிஞர் பெருமக்களிடமிருந்து பல அற்புதமான அனுபவம் உள்ள சந்திப்புகளை, சங்கதிகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தாக்கூரோட என்னன்னா, தாக்கூருடைய இருப்பிடத்திற்கு சாந்தி நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு, சாந்தி நிகேதன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பெயர். கல்கத்தாவிலே ஒரு பிராமண பெண்மணி, அவர்கள் ரொம்ப பெரியவர் பால், காஞ்சி மடத்தின் பால் மிகுந்த பற்று கொண்டவர். அதே போல தாக்கூரின் மேலும் மிகுந்த மரியாதை உடையவர், அபிமானம் கொண்டவர். அவர் தாக்கூருடைய சாந்தி நிகேதனுக்கும் போவார். பெரியவர் தங்கி இருக்கக்கூடிய மடத்து பூஜைகளிலும் அவர் கலந்து கொள்ளுவார். ஒரு முறை அவர் பூஜையில கலந்து கொள்ளுகிறார். அன்றைக்கு அந்த மடத்துல சுவாசினி பூஜை, நவாவர்ண பூஜை, கன்யா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு பூஜைகளை திட்டமிட்டு அந்த பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த பூஜைகள் ஒவ்வொன்றின் பின்னாலேயும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த பூஜைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த பூஜைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளைவும் இருக்கிறது. காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு காரியமும் கிடையாது. ஒரே ஒரு காரியத்தை கூட காரணம் இல்லாமல் நாம் பார்க்கவே முடியாது. நாம் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இலைகள் உதிர்ந்து கிடக்கின்றன அப்படின்னா அதை பார்க்கிறோம். சருகு, அவ்வளவும் சருகு, குப்பை சருகு.
அது ஏன் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. அது மரத்தில் இருந்தது, பழுத்த உடனே அது தானாக உதிர்ந்து விழுந்து விட்டது அப்படின்னு ஒரு காரணம். ஒரு குப்பையின் பின்னால் கூட அது ஏன் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்படின்னா மற்ற எத்தனை விஷயங்களுக்கும் காரணம் இருக்கணும் இல்லையா? அதனால காரணம் இல்லாமல் ஒரு காரியமும் இல்லை. அந்த வகையில் அந்த பெண்மணி இந்த பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு ரொம்ப பிரியமாக இருக்கிறார். அன்றைக்கு சாந்தி நிகேதனுக்கு வருவதாக சொன்னவர் சாந்தி நிகேதனுக்கு போகல, பூஜையில போய் கலந்து கொண்டார். இதில் சுவாசினி பூஜை அப்படிங்கிறது சுமங்கலி பெண்களை வைத்து செய்கின்ற ஒரு பூஜை. நவாவரண பூஜை அப்படிங்கிறது அம்பாளுக்கு செய்கிற ஒரு விசேஷமான பூஜை. கன்னியா பூஜை என்பதும் அப்படித்தான். கன்னி பெண்களை அம்பிகையாக பாவித்து அவர்களுக்கு செய்யப்படுவது. பாதத்திற்கு நலுங்கிட்டு பட்டுப்புடவை சார்த்தி அவர்களையே அன்னை பாலாவாக பாவித்து அம்பாளாக பாவித்து சக்தியினுடைய ஆரம்ப சொரூபமாக கன்னி சொரூபமாக அவர்களை பாவித்து அவர்களை வணங்குவதன் மூலம் நாம் ஒரு மிகப்பெரிய சக்தி ஆராதனையை நாம் செய்கிறோம். அதனால் ஏற்படுகிற விளைவு அந்த நாட்டில் இருக்கிற கன்னி பெண்களுக்கெல்லாம் சுபிட்சத்தை தரும். அதே போல சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் மன நிம்மதியையும் அவர்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷத்தையும் தரும். நவாவரண பூஜை ஊர் உலகத்திற்கே தெம்பை தரும். மழை கட்டாயம் நல்ல விதமாக பெய்யும், வம்பு தும்புகள் இருக்காது, மொத்தத்தில் ராஜ்யம் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா இந்த பூஜைகள் வடிவில் நாம் தேவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். மூல சக்தியான அந்த ஆதிசக்திக்கே நாம் நன்றி செலுத்தும் பொழுது பதிலுக்கு அந்த ஆதிசக்தி நாம் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு அவள் பஞ்சபூதங்களின் மூலமாக நமக்கு அனுகிரகம் செய்வாள். பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் மழை, அந்த மழையை குறைவின்றி தருவாள். அதே போல பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் பூமி, அந்த பூமியில் விளைச்சலையும் அவள் தருவாள். இப்படி நாம் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சின்ன ஒரு பரிமாற்றம். இந்த பரிமாற்றம் ஒரு அன்பு பரிமாற்றம். ஒரு தாய் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டுவது போல இது ஒரு அசைவு. அசைவு தான் வாழ்க்கை. இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், இதெல்லாம் பண்ணலைன்னா அம்பாளுக்கு கோவிச்சுருவாளா, அவள் நம்மளையெல்லாம் சபித்து விடுவாளா அப்படின்ற மாதிரி குயுக்தியாக நமக்குள்ள கேள்விகள் வரும். தப்பில்லை, ஆனா அதை சரியா கேட்கணும். அம்பாளுக்கு இந்த பூஜையெல்லாம் ரொம்ப அவசியமா? இது ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கே, ஏன் அந்த பூஜையெல்லாம்? இப்ப இந்த பூஜையை பற்றி தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? இப்படி நிறைய கிளை கேள்விகள் இதை தொட்டு வரும். ஆனால் சாஸ்திரம் வேதம் அப்படின்னு சொல்லி கொடுத்து மனிதர்களை படைப்பித்ததற்கு பின்னாலே நிறைய வழிகாட்டும் முறைகள் இருக்கின்றன. இப்படி இப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம், அந்த வாழ்க்கை நலமாக இருக்கும், அந்த பிறப்பு அத்தோடு ஒரு பிறப்போடு முடிந்து இறைவனை சென்று சேருதல் சுகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற செய்தி.
நம்ம பூஜிக்கலைன்னா அம்பாள் ஒன்றும் அழலை, நமக்கு வேணும். அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பழமொழி. குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சுன்னா தாய் எங்க இருந்தாலும் ஓடி வந்து ஐயோ பசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவள் தன்னை மறந்த நிலையில் இருந்தால் அழுகுரல் அவளை தட்டி எழுப்பி குழந்தைக்கு அவள் பால் கொடுக்குறா. அது போல நமக்கு ஒண்ணு தேவை அப்படிங்கிறத எப்படி பெறுவது அப்படிங்கிறதுக்கு வேதங்கள் காட்டியிருக்கிற வழி இது. அதுல பூஜா மார்க்கம் அப்படிங்கிறது ஒன்று. அந்த பூஜா மார்க்கத்தின் வழியாக பஞ்சபூதங்களை, இறை சொரூபங்களை, தேவதா தேவியர்களை நாம் ஆராதித்து அவர்களோடு இணக்கமாக இருந்து பணிந்து வணங்கி அவர்கள் அருள் பெற்று இந்த பூமியில நாம் நலமாக வாழ்கிறோம். அவ்வளவுதான் இதுக்கு. இதை ரொம்ப குத்தி குயுக்தியா கண்ட கேள்விகள் கேட்டுக்கொண்டு இதற்கு பின்னால போகக்கூடாது. இல்லைனாலும் வாழ்வோம், இப்படிலாம் செய்யலேனாலும் வாழ்வோம். ஆனால் அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அவலம் நிறைந்ததாக, மன நிம்மதி இல்லாததாக, குழப்பங்கள் மிகுந்ததாக, நோய் உபாதைகள் இருப்பதாக, இப்படி பல விதமா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. வேதங்கள் வழிகாட்டி இருக்கின்றன. அந்த வழிகளை எப்படி இருக்கிறது என்று காட்டுவதற்குத்தான் பெரியவர் போன்ற ஞானிகள் எல்லாம் இருக்கிறார்கள், அருளாளர்கள் என்று நாம் அவரை அழைக்கிறோம். சரி, நான் இப்ப பாட்டிக்கு வரேன். தாக்கூரை சந்திப்புக்கு அந்த பெண்மணி அன்றைக்கு வரவில்லை, ஏன்னா இந்த பூஜைக்கு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு இந்த அம்மா மறுநாள் சாந்திநிகேதனுக்கு சென்ற பொழுது, நேற்று ஏன் நீ வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தாகூர் கேட்கிறார். உடனே அந்த பெண்மணி, இந்த மாதிரி பெரியவர் வந்து தங்கி இருக்கிறார், அந்த பூஜையில் கலந்து கொள்வதற்காக நான் சென்றேன், அதனால வரல அப்படின்னு சொல்றாங்க. உடனே பெரியவரை பற்றி கேட்கிறார் தாகூர். உடனே அந்த பெண்மணியும் சொல்லுகிறார், காஞ்சி மடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு இயங்குகிறது. நாங்கள் அந்த ஆச்சாரியன் தான் எங்களுக்கான குரு. நாங்கள் முதலில் குருவை வணங்கிவிட்டு தான் பிறகு எங்களுடைய குலதெய்வத்திலிருந்து எல்லாவற்றையும் நாங்கள் வணங்குவோம். அவர் எங்களுக்கு நல்ல வழிகாட்டி, எங்களுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகலருக்கும் அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெருமைகளை தாக்கூரிடம் அந்த பெண்மணி எடுத்து சொல்ல, தாக்கூருக்கும் பெரியவரை பார்க்கின்ற ஒரு ஆவல் உண்டாகிறது. இந்த ஆவலுக்காகத்தான் மாமி இப்படி பேசினாளா அப்படின்னா அதுதான் இல்லை. அங்க என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பூஜையில் எல்லோரும் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டது. அப்படி கேட்கப்படும் பொழுது இல்லை, அந்த பூஜையில் அந்த பூஜைக்குன்னு சொல்லிட்டு சில வரையறைகள் இருக்கிறது, குறிப்பாக பிராமண பெண்கள் தான் பங்கு கொள்ள முடியும் அப்படின்னு அது இருக்கு. அதை கேட்ட உடனே அப்ப மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் இந்த இடத்துல வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய வரிகளை எடுத்து சொல்லுகிறார். ஆப்ரம்ம கீதா ஜனனி வர்ணாசிரம வித்யாயினி நிஜக்ஜ ரூபா நிகம புண்ணியா புண்ணிய பலப்பிரதா என்கின்ற அந்த இரண்டு வரிகள் மூலமாக இந்த பூஜைக்கு யார் தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த பூஜை அதற்குரியவர்களிடம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் போலீஸா இருக்கார் அப்படின்னு சொன்னா, போலீஸா இல்லாத ஒரு ரெண்டு பேரும் இருக்கும் பொழுது சமூகத்தை காப்பாற்றுகின்ற தவறு நடக்கும் பொழுது தட்டி கேட்கும் உரிமை எல்லாருக்கும் இருந்தாலும் போலீஸுக்கு அது கட்டாயமாக இருக்கிறது. ஏன்னா அவர் அதுக்குன்னே நியமனம் செய்யப்பட்டு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம். அந்த இடத்துல ஒரு வெகுஜனம் பயந்து ஒதுங்கி விட்டாலும் போலீஸ் ஒதுங்கக்கூடாது. அதனால அவர் வசதியா அப்படின்னா அப்படி கிடையாது, அவருக்கு அது கடமை. அது போல வர்ணங்கள், அந்த வர்ணத்தில் உள்ளவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள், அந்த கடமைகளில் இவர்கள் வருகிறார்கள். இவர்கள் அதற்கேற்ப விரதம் இருக்கணும், இவர்கள் அதற்கேற்ப ஊரும் உலகமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கு. ஒவ்வொன்றையும் வகுத்து பிரித்து வைத்ததன் பின்னால் ஏற்ற தாழ்வுக்கு இடமில்லை. காரியமும் இந்த உலக இயக்கமும் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காகவே இவைகள் வகுக்கப்பட்டன. இதை சரியா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னா தப்பு தப்பா நமக்கு தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் வந்து விளக்கம் கொடுக்கிறார். அந்த விளக்கத்தை தாகூரிடம் இந்த பெண்மணி சொல்லுகிறாள். அதை கேட்டு பெரிய வந்து தாகூர் வந்து ரொம்ப வியந்து அதற்கு பிறகு தாகூருக்கும் பெரியவருக்குமான சந்திப்பு நிகழ்ந்தது. கல்கத்தாவில் இன்னும் நிறைய அனுபவங்கள், அவைகளை கல்கத்தாவில் மட்டுமா, அவர் யாத்திரை போகின்ற பல இடங்களில் விதவிதமான அனுபவங்கள். அந்த அனுபவங்களை நாம் நிச்சயம் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.